இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 22 முதல் 29 முடிய. இயேசு 5000 பேருக்கு உணவு அளித்த பின் சீடர்கள் புறப்பட்ட கரையிலேயே மறுநாளும் மக்கள் கூட்டமாய் நின்று கொண்டிருந்தார்கள். முந்தின நாள் ஒரு படகை தவிர வேறு படகு எதுவும் அங்கு இல்லை என்பதையும், அதில் இயேசுவின் சீடர்கள் மட்டும் போனார்களே அன்றி இயேசு அவர்களோடு அப்படகில் ஏறவில்லை என்பதையும் அவர்கள் கண்கூடாக பார்த்திருந்தார்கள். அப்போது ஆண்டவர் கடவுளுக்கு நன்றி செலுத்தி கொடுத்த உணவை மக்கள் உண்ட இடத்திற்கு அருகில் திபேரியாவிலிருந்து படகுகள் வந்து சேர்ந்தன. இயேசுவும் அவருடைய சீடரும் அங்கு இல்லை என்பதை கண்ட மக்கள் கூட்டமாய் அப்படகுகளில் ஏறி இயேசுவை தேடி கப்பர்நாகுமுக்கு சென்றனர். அங்கு கடற்கரையில் அவர்கள் அவரை கண்டு, ரபி, எப்போது இங்கு வந்தீர் என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக, நீங்கள் அருமடையாளங்களை கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயிறார உண்டதால் தான் என்னை தேடுகிறீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலைவாழ்வு தரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள். அவ்வுணவை மானிட மகன் உங்களுக்கு கொடுப்பார். ஏனெனில் தந்தையாகிய கடவுள் அவருக்கே தம் அதிகாரத்தை அளித்துள்ளார் என்றார். அவர்கள் அவரை நோக்கி, எங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலைவாழ்வு தரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள்.
பவுலடியார் உழைக்காதவன் உண்ணலாகாது என்று சொல்லுகிறார். ஒவ்வொருவரும் உழைக்க வேண்டும். ஏனென்றால் கடவுளே 6 நாட்கள் உழைத்து 7ஆம் நாளில்தான் ஓய்ந்திருந்தார் என்றெல்லாம் தொடக்க நூலிலேயே பார்க்கிறோம். படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் தன்னை ஒரு உழைப்பாளியாக, உழைப்பவராக வெளிப்படுத்துகிறார். எனவே உழைக்காதவன் உண்ணலாகாது. உழைப்பு என்பது மிக தேவையான ஒன்று. ஆனால் நாம் எதற்காக உழைக்கிறோம்? அழிந்து போகக்கூடிய உணவுக்காக உழைக்கிறோமா? நம்முடைய உழைப்பு எத்தகையதாக இருக்கிறது? பல நேரங்களிலே நாம் ஆண்டவரை நினைத்து பார்க்காமல், ஞாயிற்றுக்கிழமை என்று கூட பாராமல் உழைத்து கொண்டே இருக்கிறோம். இது தவறா சரியா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, அது கடவுளுக்கான நாள், ஒரு கடன் திருநாள். நாம் thirupali காண வேண்டும். 6 நாட்கள் இறைவன் நம்மை ஆசீர்வதித்து பாதுகாத்திருக்கிறாரே, அதற்கு அந்த 7ஆம் நாளிலே நாம் இறைவனுக்கு நன்றி சொல்ல வர வேண்டும். 10 தொழுநோயாளர்களை குணப்படுத்திய பொழுது ஒரே ஒரு நலம் பெற்ற நோயாளி மட்டும் இயேசுவிடம் வந்து நன்றி சொல்லுவார். மற்றவர்களெல்லாம் நலம் பெற்றுவிட்டு அப்படியே சென்று விடுவார்கள். அதுபோலதான் இன்று ஏராளமானவர்கள். கடவுள் எல்லோருக்கும் ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டவர்கள் ஆண்டவரை தேடி வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமையில் கூட நன்றி சொல்வது கிடையாது. ஞாயிற்றுக்கிழமையிலே நம் ஆண்டவரை தேடி வருகிற பொழுது, அவருக்கு நன்றி சொல்கிற பொழுது, அது ஆன்மீக சார்ந்த ஒரு காரியமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் அது ஒரு ஓய்வு நாளாக நம்முடைய உடலுக்கு மனதுக்கு ஒரு ஓய்வை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஓய்வு என்பது நம்ம ஒவ்வொருவருக்குமே தேவை. நன்றாக உழைக்கிறோம், உழைத்து கொண்டே இருக்கிறோம். ஒரு நாள் ஓய்வு எடுக்கிற பொழுது நம் உடலும் மனமும் இன்னும் வலுப்பெறுகிறது, ஆரோக்கியமாக இருக்கிறது. நீண்ட நாட்கள் உழைப்பதற்கு இது உறுதுணையாக, உந்து சக்தியாக இருக்கிறது. எனவே உளவியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இந்த ஓய்வு என்பதும் தேவைப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனவே வேலை வேலை என்று அலைந்து கொண்டே இறுதி வரை ஒரு மனநிறைவு நிம்மதி இல்லாமல் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டாம். அழிந்து போகக்கூடிய உணவுக்காக உழைக்காதீர்கள். நிலை வாழ்வை தரக்கூடிய உணவு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இதோ அவரை சொந்தமாக்கிக் கொள்ள நாம் உழைக்க வேண்டும். பவுலடியார் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவே ஒப்பற்ற செல்வம். எனவே மற்ற அனைத்தையும் நான் குப்பை என கருதுகிறேன் என்று சொல்லுவார். உயர்ந்த கல்வியை பெற்றவர், வசதி படைத்தவர், வீரமானவர். அந்த பவுலடியாரே எப்படி சொல்லுகிறார் என்றால், என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிலை வாழ்வை கொடுக்கக்கூடிய நம் ஆண்டவரை நாம் சொந்தமாக்கி கொள்ள வேண்டாமா? இதோ அவர் நம் மத்தியிலே இருக்கிறார். நாம் அன்பு செய்கிற பொழுது, நாம் நம்மோடு இருப்பவர்களுக்கு உதவி செய்கிற பொழுது, நாம் நம்மோடு இருப்பவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்கிற பொழுது நம் மத்தியில் இயேசு பிரசன்னமாயிருக்கிறார். அப்பொழுதெல்லாம் நாம் நிலை வாழ்வை சொந்தமாக்கி கொள்கிறோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுடைய வார்த்தையை நாம் கடைபிடிக்கிற பொழுது நாம் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்கிறோம். இதோ புனிதர்களெல்லாம் தங்களுடைய உயிரை தியாகம் செய்தார்களே, பல நாடுகள் கடந்து நற்செய்தி அறிவிக்க சென்றார்களே, பல இன்னல்களுக்கு மத்தியில் மகிழ்ச்சியோடு ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து சொன்னார்களே, அவர்களெல்லாம் நிலை வாழ்வை தன்வசப்படுத்திக் கொள்வதற்காக, ஆண்டவருடைய வார்த்தையின்படி அதை பெற்றுக்கொள்வதற்காக இந்த அழிந்து போகக்கூடிய காரியங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காமல் மேலான காரியங்களுக்கு, ஆண்டவருடைய காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஆண்டவருடைய காரியம் என்ன? பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுப்பது, தாகமாய் இருப்பவருக்கு தண்ணீர் கொடுப்பது, நோயாளர்களை கவனித்துக் கொள்வது, இதுதானே. சின்னம் சிறியவர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று சொன்னாரே. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, அழிந்து போகக்கூடிய காரியங்களுக்கு நேரத்தை அதிகமாய் செலவழிவதை விட்டுவிட்டு நிலையானதை, நிலையான அமைதியை, நிலையான மகிழ்ச்சியை, நிலை வாழ்வை தரக்கூடியதற்காய் உழைப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நிலை வாழ்வு தரும் அழியாத உணவாகிய எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இன்றும் நீர் எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ நிலை வாழ்வை கொடுக்கக்கூடியவர் நீர். நற்கருணையின் வடிவிலே எங்கள் மத்தியில் எந்நாளும் பிரசன்னமாயிருப்பவர் நீர். அழியாத உணவாயிருந்து எங்களை வழிநடத்தக்கூடியவர் நீர். இதோ நீர் எங்களுக்கு செய்து வரக்கூடிய எல்லா நன்மைகளுக்கும் நன்றி. உணவாய் எங்களை தேடி வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்மை உட்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாகிய நாங்கள் உமக்கு உகந்தவர்களாய் வாழ ஆசீர்வதிப்பீராக. என்னுடைய முயற்சிகளை எல்லாம் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. விபத்துகள், நோய்களிலிருந்து இந்த பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் நீர் இடம் கொடுப்பீராக. இன்றே இடம் கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் உம்முடைய பிரசன்னம் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து எங்களை பாதுகாத்துக்கட்டும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் எத்தனையோ பிள்ளைகள் காத்து கிடக்கிறார்கள். இந்த பிள்ளைகள் உம்மையே தஞ்சமென நம்பி ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். இவருடைய வேண்டுதல் கேட்கப்படுவதாக, உடைய கண்ணீர் இன்றே துடைக்கப்படுவதாக ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட மன உடல் வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் மன நிம்மதியை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதியும். பல்வேறு போராட்டங்கள், வாழ்வியல் சிக்கல்கள், மன அழுத்தங்கள் இவற்றிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளட்டும். உம்முடைய உடனிருப்பு எந்நாளும் அவர்களோடு இருக்கட்டும். குடி, போதை, அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுத்து ஆசீர்வதித்து நீரே அவர்களை பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.